வமா அஹதுன் யன்ஜூ மினல் மௌத்தி சாலிமா வஸஹ்முல் மனாயா கத் அஸாப முஹம்மதா. இந்த உலகத்தில் யாராவது நிலைத்திருக்கலாம் என்று சொன்னால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா நிலைத்திருக்க வேண்டும் பெருமக்கள், அவர்கள் அல்லவா இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் மரணம் என்பது யாரையும் இந்த உலகத்தில் விட்டு வைக்கவில்லை. மரணம் என்பது யாரையும் விட்டு வைக்கவில்லை என்பதனாலே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அது தொட்டது. அவ்வளவுதான் செய்தி பெருமக்களே. மதீனாவில் இந்த செய்தி பரவுகிறது. சஹாபிகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சஹாபிகளால் அந்த செய்தியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீர தீரராக ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா நிலை குலைந்து போய்விட்டார்கள். யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த உமருடைய வாள் பேசும் என்று சொன்னார்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஊமையாக ஆகிவிட்டார்கள். ஒரு இடத்திலே போய் உட்கார்ந்தவர்கள் தான் ஒரு வார்த்தை அவர்களால் பேச இயலவில்லை. ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தாங்கள் அந்த இடத்தில் இருந்த நிலையிலே ஆகிவிட்டிருக்கிறார்கள். வெளியிலே சென்றிருக்கிறார்கள். சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்திலே வந்து நின்று அவங்களுடைய முபாரக்கான மேனியிலே முத்தமிட்டவர்களாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலே முத்தமிட்டவர்களாக, மா அத்தியபக்க யா ரசூலல்லாஹ் ஹய்யம் வ மையித்தா, நாயகமே தாங்கள் எப்பொழுதுமே பிரகாசமாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அவங்களுடைய முகத்திலே முத்தமிட்டவர்களாக ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சஹாபிகளுடைய நிலை, மதீனாவினுடைய நிலை, அன்று ஏற்பட்ட அந்த தன்மை இருக்கிறதே சாதாரணமானதல்ல பெருமக்களே. ஹதீஸிலே வருகிறது, ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி அவர்கள் இந்த செய்தியை கேட்கிறார்கள். அவங்களுடைய கல்பு தாங்கிக் கொள்ளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டார்கள் என்ற செய்தியை எப்பொழுது கேட்டார்களோ சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு உடனே வஃபாத் ஆகிவிட்டார். அவங்களால தாங்க முடியல. சில சஹாபிகளிலே ஒருவர் விவசாய நிலத்திலே நிற்கிறார். இந்த செய்தி அவர்களுக்கு வருகிறது. அவர்கள் துஆ செய்கிறார்கள், ரப்பே ரப்பே, எங்கள் நாயகத்தை கண்ட கண்களால் இனிமேல் இந்த உலகத்தில் நான் எதையும் காண விரும்பவில்லை ரப்பே, அந்த நாயகத்தை இனிமேல் காண இயலாதே, அதனாலே இந்த கண்களை கொண்டு உலகத்தில் நான் எதையும் காண விரும்பவில்லை என்று சொன்னார்கள். அவருடைய பார்வை நீங்கி விடுகிறது பெருமக்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை கண்ணியமிக்க சஹாபிகளாலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முபாரக்கான அருள் நிறைந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே தான் ஹஜ்ரத் சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய நேரம் வருகிறது. பாங்கு சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எப்பொழுது ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கு சொன்னாலும் கூட அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை நீட்டி அவர்கள் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை நீட்டி தங்களுடைய நிலைப்பாடுகளை சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சுட்டிக்காட்டுவார்கள். பெருமக்களே, ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கு சொல்கிறார்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட்ட நேரத்திலே அந்த மஸ்ஜித் அழுகையின் காரணத்தினாலும் கூச்சலின் காரணத்தினால் மஸ்ஜிதிலே ஒரு சத்தம் விடுகிறது என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுந்த அந்த செய்தியை கண்ணியமிக்க சஹாபிகளால் தங்களுடைய வாழ்நாளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை நினைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துன்யா விட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்நாள் அதோடு முடிந்து விட்டது என்ற அர்த்தம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். மக்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோடு தான் இருக்கிறார்கள் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோடு தான் இருக்கிறார்கள். கியாமத்து வரை இந்த உம்மத்திற்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திலே வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர்கள் நபியாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நிகழ்வை நிகழ்த்த வேண்டுமோ அந்த காரியத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னாலே தங்களுடைய வாழ்நாளில் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் நபிமார்களை பொறுத்தவரையிலே எந்த இடத்திலே இறந்தார்களோ அங்கேதான் அடக்கப்பெற வேண்டும். எந்த இடத்திலே நபிமார்கள் இறந்தார்களோ அந்த இடத்தில் தான் அடக்கப்பெற வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டில் தான் இறந்தார்கள், அங்கேதான் அவர்கள் அடக்கப்பெறுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பிரிவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததை நாம 1400 ஆண்டுகளுக்கு பின்னால் வாழக்கூடிய நாம் இந்த நிலையில் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிவை கொஞ்ச நேரத்திற்கு அவர்கள் பிடித்திருந்த அந்த மெம்பர் படி தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவர்களை பிரிந்த அந்த காரணத்தை அவர்கள் கைவேல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த மெம்பர் படியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரிவை அந்த மெம்பர் படியாலேயே தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லும் பொழுது கண்ணியமிக்க சஹாபிகள் எப்படி தாங்கியிருப்பார்கள் அந்த செய்தி, கண்ணியமிக்க சஹாபிகள் அந்த செய்தியை எப்படி தாங்கியிருப்பார்கள் என்பதை பெருமக்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு விதமான ஹஜ்ரத் சையதுனா பாத்திமா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, அனஸ் அவர்களே, உங்களுக்கு எப்படி மனது வந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வைத்து மேலே மண்ணை எடுத்து போடுவதற்கு உங்களுக்கு மனசு வந்துச்சான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு ஹஜ்ரத் அனஸ் எல்லாம் துடித்து போனார்கள். நாம் பெரிய காரியத்தை தவறை செய்து விட்டோமோ என்று அவர்கள் உணர்ந்தார். அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தை விட்டு பிரிந்த அந்த செய்தி இருக்கிறதே, காலமெல்லாம் இந்த உம்மத்திற்கு வேதனையையும் வேதனையையும் தரக்கூடிய செய்தி. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹபீபை தன் பக்கம் அழைத்துக் கொண்டதன் வழியாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி அதுதான். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சரி, ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்துதான் தீர வேண்டும். பெருமக்கள், என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்துதான் தீர வேண்டும். وَلَوْ كَانَ فِي الدُّنْيَا بَقَاءٌ لِسَاكِنِي لَكَانَ رَسُولُ اللَّهِ فِيهَا مُخَلَّدًا. இந்த உலகத்தில் யாரையாவது நிரந்தரமாக அல்லாஹ் தஆலா இந்த பூலோகத்தின் மேல் வைத்திருக்கலாம் என்று இருந்திருக்குமானால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமியின் மேற்பாகத்திலே அல்லாஹ் தஆலா வைத்திருப்பான். ஆனால் வமா அஹதுன் யன்ஜு மினல் மௌத்தி சாலிமா, அந்த மரணத்திலிருந்து இந்த உலகத்திலே தப்பித்தவர்கள் யாரும் இல்லை, தப்பித்தவர்கள் யாரும் இல்லை. எல்லோரையும் அது வந்து தொட்டே தீரும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு கிராம வாசி வருகிறார்.